देखो ये मेरा हाल का काम कर दिया है ये मिस्त्री गांडू साला, देखो किस तरह से काम किया है।
இந்த வீடியோவில் அந்த கான்ட்ராக்டர் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தாராளமாக நம்ம வந்து சொல்லலாம். பட் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் பேசிடலாம். ஏன்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நம்ம பில்டிங் மேக்கிங் ப்ராசஸ் அப்படின்றது ஜஸ்ட் சுவிட்ச் போட்டு ஆனவர் மாதிரி கிடையாது, ரோபோட்டிக் கிடையாது, காசு கொடுத்தா வந்துடும் அப்படின்ற விஷயம்லாம் கிடையாது. ஒரு ஒரு செயலுக்குமே அதுக்கான டைமை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி பண்ணால் மட்டுமே உங்கள் பில்டிங் வந்து ஒரு 30 to 50 years பில்டிங்காக வந்து உருவாகணும் இல்லையே. இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் எடுத்திருப்பாங்க, ஃபவுண்டேஷனில் ஃபுட்டிங்லாம் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் பெடஸ்டல் காலம் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் மண்ணை ஃபில் பண்ணி தண்ணி விட்டு கூராட்டி அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 days இல்லை அது செட்டில் ஆகி நல்லா இறங்கிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து நம்ம மேலே வந்து பிளிந்த் பீமை வந்து ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த தண்ணி விட்டு கூராட்டாமல் ஜஸ்ட் அப்படியே மண்ணை மட்டும் போட்டு மூடிட்டு லெவல் பண்ணிட்டு மேலே வந்து இந்த மாதிரி பிளிந்த் பீமுக்கான பிரிக் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. ஹெவியான மழை பெய்யும் போது கண்டிப்பாக அந்த பீமு கீழே இருக்க அந்த பேஸ்மெண்ட் அந்த பிரிக் ஒர்க்கும் சரி, அதுக்கு கீழே இருக்க அந்த சாயிலும் சரி, தண்ணி ஊற்றும் போது கண்டிப்பாக அது வந்து கீழே இறங்கத்தான் செய்யும். அதுக்கான போய் செட்டில்மெண்ட் ஆக தான் செய்யும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது கீழே இந்த மாதிரி ஒர்க் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் ஏன் அவங்க வந்து இது முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா மேலே வந்து பேஸ்மெண்ட்லாம் மண்ணு கொட்டி அதுக்கப்புறம் மண் ஃபில் பண்ணும்போது கீழே எல்லாம் சேர்த்து செட்டில் ஆகிடும்னு சொல்லிட்டு விட்டுட்டு பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பேஸ்மெண்ட்டே நம்ம வந்து 2 லேயர்லேயே 3 லேயர்லேயே நம்ம வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் பீமு கீழே இருக்க சாயிலும் சேர்த்து ஒரே டைம் தான் மேலே இருந்து பூராட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒழுங்காக போய் செட்டில் ஆகவே ஆகாது. மழை வந்தால் இந்த மாதிரி நடக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க? டைம் தான். ஒன்று, அவங்களுக்கு இந்த பில்டிங்கை சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம வந்து ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கிளைண்ட்டுக்கு சீக்கிரமாக வந்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். இது மாதிரி நீங்கள் கட்டுற வீட்டுக்கோ இல்லை நீங்கள் கட்டுற பில்டிங்க்கோ வந்து ஒரு ஷெடியூல் போட்டிங்க அப்படின்னா அது வந்து சிவில் சம்மந்தமான அதுக்கான பேசிக் டைம் வந்து கொடுத்து நீங்கள் வந்து ஷெடியூல் போடுங்க. குயிக்காக நீங்கள் வந்து 3 மாதத்தில் முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு கமிட்மெண்ட் வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு கொடுத்துட்டு அவங்கள வந்து ப்ரெஷரை வந்து ஏற்றாதீங்க. அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும், தெரிஞ்சிருக்கணும், ஃபாலோ பண்ணணும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.